அக்டோபர் முப்பதிலே அர்த்த சாம நேரத்திலே முத்துராமலிங்க தேவர் வந்தாரு, என் கனவில் வந்தாரு, என்னிடம் முக்கிய விஷயங்களை சொன்னாரு. சாதிகளின் பேரை சொல்லி சங்கங்களும் நூறு வச்சு,
சாதிகளின் பேரை சொல்லி சங்கங்களும் நூறு வச்சு,
சண்டையிடக்கூடாதுன்னு சொன்னாரு, சண்டையிடக்கூடாதுன்னு சொன்னாரு. முக்குலத்தோர் சமுதாயம் ஒன்று போது என்றாரு, முக்குலத்தோர் சமுதாயம் ஒன்று போது என்றாரு. அக்டோபர் முப்பதிலே அர்த்த சாம நேரத்திலே முத்துராமலிங்க தேவர் வந்தாரு, என் கனவில் வந்தாரு, என்னிடம் முக்கிய விஷயங்களை சொன்னாரு. மல்லிகையில் தீ எடுத்து வாட்டுவது போல் இருக்கு,
மல்லிகையில் திரி எடுத்து மல்லிகை போல வந்து,
மல்லிகையில் தீ எடுத்து வாட்டுவது போல் இருக்கு, மதுக்குடி மனுஷனுக்கு என்றாரு. நமக்கு மதுக்குடி வேணாம்னு சொன்னாரு. இதை சொல்லும் போது சிந்தினாரு கண்ணீரு, இதை சொல்லும் போது சிந்தினாரு கண்ணீரு. அக்டோபர் முப்பதிலே அர்த்த சாம நேரத்திலே முத்துராமலிங்க தேவர் வந்தாரு, என் கனவில் வந்தாரு, என்னிடம் முக்கிய விஷயங்களை சொன்னாரு. கஞ்சிக்கு வழி இல்லாம கஷ்டப்படும் ஏழைக்கெல்லாம்,
வழி இல்லாம கஷ்டப்படும் ஏழைக்கெல்லாம்,
கஞ்சிக்கு வழி இல்லாம கஷ்டப்படும் ஏழைக்கெல்லாம் கடவுள்கள் செயலை இல்லை என்றாரு, கடவுள்கள் செயலை இல்லை என்றாரு. ஒரு சில அரசியல் களவாணி பயல கடுப்பதென்றாரு. அக்டோபர் முப்பதிலே அர்த்த சாம நேரத்திலே முத்துராமலிங்க தேவர் வந்தாரு, என் கனவில் வந்தாரு, என்னிடம் கட்டாணிபட்டி கள்ளர்களை கேட்டதாக சொன்னாரு, என்னிடம் கட்டாணிபட்டி கள்ளர்களை கேட்டதாக சொன்னாரு. நன்றி.
நன்றி. இருக்க இருக்க கூட்டம் சுருங்குதே என்ன
ஆமாண்ணே.
மேடம்? படுத்து கிடக்கிற மேடங்களா கொஞ்சம் ஒரு இன்ச்சு பிறண்டு படுங்க தாய், சேலையில கரையா முச்சிடாம. இது நாடகம் பார்க்க வந்துச்சுல, குற்றாலம் டூர் வந்துச்சுலடா. எந்திரிங்க, கே கேன்னு சிரிக்க மட்டும் தெரியும். அந்த படுத்திருக்கிற தலையில சுடு தண்ணியை ஊத்தி விடு, பேணுங்கன்னு நான் சாகட்டும். கடுப்பேத்துறாரு மயிலாடு. ஏழை நீங்க என்னடா அப்படி கட்ட நம்ம முதுகுல ஏறினது மாதிரி. என்ன கூட்டம் குறைஞ்சாலும் எங்க பர்ஃபார்மன்ஸ் குறையாது. கதைக்கு வரேன்.
வாங்கண்ணே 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 கதைக்கு.
என்னமோ உன் கடையில பெட்டி கடையில கப்பு யூசுந்தரம் வாங்க வந்த மாதிரி சொல்றேன். என்ன என் கதையை கேட்டா அப்படி நீரே நீர் கசிவு ஏற்பட்டுரும்.
ஏற்கனவே வரல.
ஏற்கனவே வரலையா? ஏத்தாய் தாப்பெல்லாம் குச்சி விளையாடுங்க. சரி பக்கியெல்லாம் இங்க வாருங்க. இந்த நான் அந்த அஞ்சு பிள்ளைல மண்டையில கொட்டி வேட்டுறாங்க. இங்க அமலையும் குமையும் நடந்துகிட்டு இருக்கும், உங்களுக்கு பகுமானமோ? பாரத்தை கவனிங்க பக்கியெல்லாம். குறிஞ்சி நாட்டினுடைய தலைவர் என் ஃபாதர், என் அப்பன், என் அப்பன் அல்லவா
சரி, என் தாயும் அல்லவா பாட்டு.
அல்வா வாவா. எங்க அப்பா குறிஞ்சி நாட்டு தலைவர். ஊர் சிற்று. சிற்று ஊர் என்பது சின்ன ஊர்.
சரி, இப்ப அதுக்கு என்ன?
அதுக்கு என்ன கடல் என்ன? என் குடும்பத்தை நக்கல் பண்ணிட்டே இருக்கேன் அந்த போத்தாக்களி மண்டை. எங்க அப்பா பேரை சொன்னா அகிலமெல்லாம் கிடுக்கு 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 கிடுக்குன்னு நடுங்க.
எனக்கு நடுங்கவே இல்லை.
ஏன்னா உனக்கு நரம்பு இன்னும் வீக்காகல. எங்க அப்பா பேரு நம்பு நம்பு நம்பு
என்னடா வித்தியாசமா இருக்கும் உங்க அப்பா பேரு?
நம்பிராஜன்.
ஆஹா,
என்ன ஆகான்ற?
ஓஹோ,
என்னடா அது ஆட்டுக்கால் சூப்ப குடிச்சது மாதிரி ஆகா ஓகன்ற.
அவ்வளவுதான்.
எங்க அப்பா பேரை சொன்னோடனே நீ பயப்படவே இல்லையே ப்ரோ.
இல்லையே, ஒண்ணுமே வரலையே.
அதனாலதான் எங்க அப்பா வர்றதே இல்லை நாடகத்துக்கு, வீட்லயே படுத்துக்கிறாரு. ஏ கத்தா மரங்கத்தா. எங்க அம்மா
என்னண்ணே ஆச்சு அம்மாவுக்கு?
பிரஷர்
மாத்திரை போட்டாங்களா இல்லையா?
இல்ல மறந்து தண்ணிக்குள்ள ஓட்டுச்சு. எங்க அம்மா வேற நங்கு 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 நங்கே மோகினி.
என்னடே?
கட்ட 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 கட்ட. பெரிய தவறம் பயப்படுது பாத்தியா? நங்கை மோகினி. ஏழு ஆம்பளை பிள்ளையே எங்க அப்பனுக்கு ஆத்தாவுக்கு very hard work, danger performance.
சரிண்ணே.
ஏழு பிள்ளைடா.
ஏழு பிள்ளை சிங்க குட்டி மாதிரி. சூப்பர்.
இல்ல கரடி குட்டி. எங்க அப்பன் தாயத்து வைக்க போனேன். ஆனா எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகல. God is great. அந்த அழகு மலையான பதினெட்டாம் படியான இன்னும் கண்ணை திறக்கல. கண்ணை திறக்கிறதுக்கு முன்னாடி என் கதவை திறந்துட்டேன்.
என்னண்ணே சொல்றீங்க?
கல்யாணம் ஆகல ப்ரோ.
கவலைப்படாதீங்க அண்ணே, கல்யாணம் ஆயிரும்ண்ணே.
வர வைகாசி அஞ்சாம் தேதி எனக்கு கல்யாணம் ஆக போகுதுடா.
சூப்பர், அருமை.
என் பொண்டாட்டி வருங்கால மனைவி.
ஆஹா,
பாதர கோட்டை பக்கத்துல கந்தர்வ கோட்டை.
சரிண்ணே.
கந்தர்வ கோட்டையில பழைய கோட்டை. அங்கே ஒரு கிராமத்துல பார்த்திருக்காரு எங்க அப்பா.
ஆஹா,
என் பொண்டாட்டி மாதிரி வருங்கால மனைவி மாதிரி இந்த உலகத்துல யாருக்குமே பொண்டாட்டி அமையாது.
அப்படியாண்ணே? அண்ணி அம்புட்டு ஒரு அழகா இருக்குமா?
அவள் அழகா.
ஆஹா,
அவ மூஞ்சிய முன்னாடி வச்சுக்கிட்டே பதினஞ்சு அன்னதானம் போட்டு முடிச்சிருவாங்களாம்.
ம்,
வெஞ்சனமே தேவையில்லையாம்ப்பா, அவள் அழகா. என் பொண்டாட்டிக்கு சோசியர் சொன்னார், ராகும் கேதும் இடம் மாறுறாங்க, இந்த நேரத்துல நீங்களும் உங்க பொண்டாட்டி இணைஞ்சிருந்தீங்கன்னா தலை பிள்ளை ஆம்பளை பிள்ளை ஆம்படா மனைவி.
சந்தோஷம் சந்தோஷம்.
என் மயன் மொட்டை எடுக்கும் போது அழகர் கோயில தான் கெடா வெட்டி நீ செவரொட்டியை கலாண்டு சுடுத்திங்க கூடாது.
எடுக்கவே மாட்டேன்னே.
ஏன்னா ஓரொட்டியே இங்க அழுகி போய் கிடக்கு. நீ என் பொண்டாட்டி பேர் என்னன்னு கேள்விவேன், சூப்பு.
அதிகரிச்சு. என்னடா பேரு அண்ணி பேரு? என்னடா வித்தியாசமா இருக்கு சூப்புன்னு.
அவ ஆத்தா சாப்புல இருந்தாலாம், சாப்புல. அப்போ வயிறு வலி வந்துருச்சு, அதனால வெறும் சூப்பு சாப்பு.
சூப்பர்ண்ணே.
வருங்கால என் பொண்டாட்டியை கூப்பிடு, நீ கண்ணு வைக்க கூடாது.
நான் கண்ணே வைக்க மாட்டேன்.
இங்க வாங்க தா கட்டாணி வட்டி பொம்பளை ஆளுகளா, என் பொண்டாட்டியை பார்த்து இந்த கணக்கிறதெல்லாம் வச்சுக்க கூடாது, கண்ணு வைக்க கூடாது, மண்ணை வாரி தூத்தக்கூடாது. அவள் அழகு என் பொண்டாட்டி.
ஒரு தேவதை வந்து விட்டால் என் ராதாவை தேடியே டொடொடொடொடாய். அண்ணி வர போறாங்களா, அதான் சந்தோஷத்துல பாடுறேன்.
சூப்பு கண்ணே சூப்பு.
ஆஹா,
இந்த பத்தியெல்லாம் ஏய் இது சிரிக்காது ஏத்தா, என் பொண்டாட்டி அழகா இருக்கிறது உங்களுக்கு போறாம வக்கிக்கலாம்.
இல்லண்ணே, அண்ணி மறைஞ்சு நின்னு பார்த்தாங்க.
ஏன்
ஆமாண்ணே.
ஏன் பாத்ரூம் போயிருச்சா?
இல்ல இல்ல, உங்களை பார்த்து வெக்கப்பட்டு ஒளிஞ்சு நிக்கிறாங்கண்ணே.
சூப்பு கல்யாணத்துக்கு அப்புறம் அப்படி வெக்கப்படாத சூப்பு. வாடா தங்கம் வந்துட்டாளா?
வந்துட்டாங்கண்ணே, அண்ணி வந்துட்டாங்க வந்துட்டாங்க.
என் தேவால வந்துட்டாளா? அந்த அழகு மலையன் கண்ணை திறந்து, ஏ பொம்பளை எல்லாம் இருக்கா சூப்பு பப்ளிக்ல ஒண்ணு இதுதான் பல தடவை சொல்லியிருக்கேன். பரிசம் போடும்போது இப்படித்தான் பண்ணேன். கல்யாணத்துக்கு முன்னாடி அவசரப்படாத.
அண்ணே, நீங்க சொன்ன மாதிரியே அண்ணி அம்புட்டு ஒரு அழகுனே.
ஒரு விஷயம் தெரியுமா? ஆனா இந்த முண்டையை நான் பார்த்ததே இல்லை.
இப்ப நீங்க பார்க்க போறீங்கல்ல, பாருங்களே.
பார்த்துட்டா என் மனசுல நான் கோட்டை கட்டலாமா?
அண்ணே, நீங்க காங்கிரட்டே போடலாம்.
அவள் அழகா.
ஆமா.
ஐயோ ஐயோ ஐயோ, நான் என்ன செய்வேன்? எனக்கு லவ் மூடு ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ஐயோ, லவ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அண்ணனுக்கு.
கட்ட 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 கட்ட. என்ன முண்டை சேவிங் பண்ணாம வந்திருக்க?
இல்லனே, அண்ணி திருப்பி நிக்கிறாங்கண்ணே.
ஏய், அவன் மசுரையும் புட்டு அழகுனா என் உசுறு எப்படி இருப்பா?
ஆஹா,
கண்
சூப்பு
டோட்டல் நாடே தப்பு பண்ணிருச்சாடா. எந்த காட்டு முண்டைனே தெரியலையாடா.
ஆத்தி
அத்தான், நான் உங்களை மன்னிச்சுட்டேன். என்ன தப்பு பண்றீங்க? நீங்க என்ன தப்பு பண்ணாலும் அத்தான் நான் மன்னிச்சுட்டேன். அத்தான்,
எனக்கு நீ சித்தி வேணுமா?
ஆனவக்குள்ள எல்லாம் காலில் விழுவாங்க அத்தான்.
அம்மா, நான் வாழ வேண்டிய வயசு என் சித்தி. எங்க அப்பா வயசான காலத்துல அவனை கொன்று என்னைய விட்டுருங்கம்மா. அம்மா,
அத்தான் அப்படி சொல்லாதீங்க.
ஐயோ அப்பா இருதலை முனி மாதிரியே இருக்கு. எனக்கு ஒரு பக்கம் வெட்டுதடா மணி கண்டா.
அண்ணே
பிரஷர் மாத்திரை சுகர் மாத்திரை இருந்தா யாராவது கொடுங்கடா, நாசமா போக. ஐயோ அப்பா, அது வாரிவேன் சிவகங்கை பஸ் ஸ்டாண்ட்ல வெள்ளரி பிஞ்சு விற்கிற பொம்பளை மாதிரி இருக்கல.
என்ன அத்தான்?
அம்மா, கொண்ட வாங்கி தின்ட்டாலும் புழு புழுன்னு இருக்கும். பாரு, இங்கவே கூடிய கிடக்க இத்தனை பொட்டுடிய சிந்தாமணி.
அத்தான், நீங்க நல்லா இருக்கிறதுக்காக, நீங்க கால்கை சோத்தோட இருக்கிறதுக்காக பாருங்க அத்தான். மண்டையில ஒரு வட்டு, தொண்டையில ஒரு வட்டு.
சூப்பு.
மயத்த புடுங்கு போ. ஐயோ, எனக்கு படபடன்னு வருது. இந்த ஏத்த அந்த ஊர் சன்னை ஏன் அப்படி சிரிக்கிறிய?
அத்தான்,
அதுதான் தள்ளி நில்லடி, உன் மேல தள்ளி எருக்கஞ்செடி வாட வருது. அது கூந்தலை பார்க்கத்தா.
அத்தான்,
ஐயோ,
ஐயோ, அவன் அத்தோட செத்தான்.
அவங்க குசுமம் வச்சு கட்டிக்கிட்டாங்க முகரைக்கு. அது கொரட்டுறத பாரு, புழு குடஞ்ச முண்டை மாதிரி. போ ஏ போ.
அத்தான், சிவகங்கையில எடுத்த சேலை நல்லா இருக்கா அத்தான்?
ஐயோ, அப்ப நீர்மாலைக்கு எடுத்தா கூட நல்லா இருக்கு. பேசாம இருடி. உன்னைய வச்சுக்கிட்டு நான் உயிர் ஆத்தா.
என்னங்க அத்தான் போ,
நீ எனக்கு சித்தி வேணும், நான் அரைச்சு விடுவேன் மயிர் மகளே. போதும். என்ன அத்தை
யாரும் உன்னை தப்பா நினைக்க மாட்டாங்க அத்தான்.
தள்ளி பேசி எரசு அடிக்குதுடி. ஆத்தா
சூப்பு.
என்ன ஊ போன என்ன பேர சொல்ற சூப்பு?
ஆத்தாய்,
என்னங்க அத்தான்?
ஆத்தா மூஞ்சி ஆத்தி பல்லுகிட்ட கீறி விட்டுட்டாரு.
அண்ணே, சினிமால கூட இப்படி ஒரு முத்த காட்சியை நான் பார்த்தது இல்லனே.
அருமையா இருக்கு தம்பி.
அண்ணே
அண்ணனுக்கு இப்ப செவ்வாய் தோஷம், நீ முத கல்யாணம் பண்ணிக்கப்பா.
சரிண்ணே.
இத
ஐயோ, என்னை செத்துருன்னு சொல்ல, செத்துறேன்.
அப்படி சொல்லாதீங்க அத்தான். அவெல்லாம் குந்தாணி பையன், அவெல்லாம் அவனுக்கு. நீங்க நீங்க தான் எனக்கு உசுறு.
ஓடிப்பே மசுரு, நீ தொடும் போது எனக்கு செந்தட்டி அரைச்ச அப்பட மாறு. ஏத்தா ஐயா, ஊரு பெரியவர்களே, ஆம்பளையெல்லாம் இருக்கீங்களா? அப்பு இப்படி ஒரு பொண்டாட்டி நீங்க கட்டியிருந்தா நீங்க எல்லாம் வீட்டுக்கு வருவீங்களா ஐயா? ஐயா என் பக்கத்திலேயே நிக்க முடியலையே ஐயா, அவியரிசி வாட வருது ஐயா.
நீ கா நீ காட்டுலயே உழுதுகிட்டு மச்சான், நான் சாப்பாடு கொண்டு வர்றேன்.
நீ சமைச்சிட்டாலும் இனிச்சு புடுங்கும். அது முகரைக்கு அங்க பாரு, அவங்க அவங்க மாட்டல பாருங்க தாய். ஏத்தா கம்மாயில இருக்கு பாரு முக்குளிப்பேன்.
சூப்பு
என்ன மச்சான், நான் நான் நினைச்சு வந்தது வேற, நீ மண்டையில அடிக்கிறியே மச்சான்.
என்ன சோப்பு நான் தள்ளி விடும் போது லேசா மயங்கி நீ என்னாச்சுடா?
மூணு மாசம் முழுகாம இருக்கு மச்சான்.
உன்னைய கற்பழிச்சு எவன் சொல்ல உன்னை வெட்டாம விட மாட்டேன்.
இந்த களவாணி இந்த களவாணி பையனு வேணாம் வேணாம்னு சொல்ல கேட்டியா? அன்னைக்கு மட்டும் சொன்னேன், அப்படியே உன் கண்ணு ரெண்டும் மல்லிகைப்பூ இட்லியா இருக்குன்னு சொன்னேன். உன் பக்கத்துல வந்தா மறிக்குழந்து வாசமா வருதுன்னு சொன்னேன்.
உனக்கு ஏன் சோப்பு ஒத்த கண்ணு உள்வாங்குது?
எல்லாம் உன் நினப்பு மச்சான்.
ஆனா உனக்கு பிள்ளை வளர்க்கும் போது கட்டாணி வட்டி எல்லாம் ஒரு ஒம்பளை இந்த ஊர்ல இருக்காது.
ஏன்
பூரா வந்து ராமேஸ்வரம் போயிருங்க நம்ம பிள்ளைக்காக தீர்த்த ஆட.
அப்படியா மச்சான்?
பிள்ளை பிறந்துச்சுன்னா கீரி பிள்ளை மாதிரி இருக்குந்தா சொல்ல விட மாட்டாடா முருகா, முருகா சொல்ல விட மாட்டாடா. சரி கட்டி பிடிக்கிற சரி, என்ன மயத்தை திணிச்ச முழுக்கு முழுக்குன்னு கூத்து. டேய் டேய் மணி, என்னை காப்பாத்தி விடுறாங்களா பார்.
சூப்பு. அண்ணி, அண்ணனை விடுங்க, நீங்க கட்டி பிடிக்காதீங்க. ஐயோ, லிப்ட் டு லிப்ட் கிஸ் வேற.
கொஞ்ச நேரத்துல என் கையை அவிக்க தெரிஞ்சா
இல்ல, என் மச்சானுக்கு ஏதாவது காய்ச்ச மண்டைக்கு வந்துச்சுன்னா ஒண்ணு கையெடுத்து மண்டையில வைப்பேன்.
சூப்பு.
அது பூவை பாருங்க தாய். எனக்கு இந்த பன்னெண்டு வருஷத்துக்கு பொம்பளை நினைப்பே வராதடா மணி. ஐயோப்பா, என் உடம்பெல்லாம் தடுப்பு தடுப்பு அரிக்குதடா.
ஏன்
ஓடிச்சுக்கு வந்த. நான் ஏற்கனவே கல்யாணம் ஆகி என் மையன் எல்கேஜி போறேன். சூப்பு
ஏமாத்துற?
நீ கிடமாட்டில் வச்சு உன்னை எவனும் சாணி வரக்க கூட அந்த ஒரு அப்பத்தாலாம் பாரு தலையில அடிச்சு எடுக்கிற அழுகுறிய. என்ன பெரிய ஆஸ்பத்திரியில எங்களை பார்க்க வந்தியா? இப்படி இப்படி அடிக்கிறியே, இப்படி இப்படி அடிச்சுட்டே இருந்த. ஏத்தா உங்களோட இங்க விட்டுட்டு போறேன், நூறு நாள் வேலைக்கு கூட்டு போறீங்களாத்தா?
போ, நான் போக மாட்டேன். நான் உன்னை விட்டுட்டு உயிர் போனாலும் போக மாட்டேன்.
சரிங்க பெரியம்மா. ஆப்பாயிராணி என் காத என் வருங்கால ஏற்கனவே கல்யாணம் ஆன என் மனைவியை கூப்பிடவா? கண்ணே என் அருகில் வா.
மாமா.
ஏரியூர் முனிக்காலை ரசிகர் சார்பாக இ கணேசபுரம் இளைஞர் வழங்கும் எம் கே ஆர் அன்பாலயத்துக்காக ரூபாய் இருநூத்தி ஒன்று அன்பு உள்ளதற்கு நன்றி, வணக்கம். இவதான் உங்க அக்கா.
ஏ மச்சான் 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 மச்சான்.
ஏய்
ஏற்கனவே கல்யாணம் ஆகி என் பிள்ளை எல்கேஜி போறான்னு சொன்னேன்ல, இவதான் என் மூத்த.
யோ, யார் அது? நல்லா பூலாந்தேவி மாதிரி வந்திருக்கிறா. யாரு இது? யாரு இது?
அது பேபி பாமாயிருச்சு.
என்ன தேவி, நீ எல்லாம் என்ன அழகுல கூடுனவா?
எதா பூலாந்தேவி?
என்னை விட்டுட்டு ஒன்னே பார்த்து வந்துட்டேன். வேற அவசாரிப்பைய இல்ல.
என்ன சொன்ன?
நீ எல்லாம் நீ எல்லாம் புருஷங்களை புருஷன்
இது என்னடி உடம்புது? என்ன உடம்புது? என்னமா ஆம்பளைக்கு பொம்பளை வேஷம் போட்ட மாதிரி. ஏய், என்ன என்னடி என்ன ஏத்துக்கு வேண்டி தெரியும்ல?
சூப்பு மடு நகழுது.
இவெல்லாம் பொம்பளையா? பொம்பளை பொம்பளை முகரைய பாரு, பொம்பளை முகரைய. உன் லட்சணம். ஏ உன் லட்சணம் என்ன தெரியாதா? ஏ நிப்பாட்டி வாய. ஏ
ஒழுங்கா கொடுத்தா அப்படியே குத்து போயிடுவேன்.
ஏ நீ அப்படியே புருஷனை வளைச்சு போடுவ.
புருஷங்களை போய் பனை மரம் தென்னை மரத்துல யாரு
நம்ம குடும்ப கௌரவம் முக்கியம்.
ஏ போடா வந்தாரு போல.
எங்க போற மரியாதை? என் புருஷன் கிட்ட வந்து ஏன் நேரத்துல வந்து இடிக்கிற?
உச்சி ஒண்ணி போடுவேன்.
ஏ புடிச்சு நறுக்கி போடுவேன், நறுக்கி.
உடனே அப்படியே ஒட்ட பிடிச்சி அறுத்து போடுவேன்.
ஏ
ஓடி என்ன ஆட்டம் போடுற? ஆட்டம் போடுற
ரெண்டு ஒன்னாட்டி கட்டின நிலைமை இதே ப்ரோ.
ஆட்டம் போடுறேனா?
இல்ல என்ன அழகுல
ஏ நீ என்னடி அழகா இருக்க? என் அழகுக்கு எங்கடி குறைச்சல்? இங்க வாயா.
காதல கொஞ்சம்
ஆத்தி எங்க அண்ணனை சாச்சு விட்டாளுங்களே ரெண்டு பேரும். ஏ ரெக்குப்பட்டி
ஏ உன் மானமே போகுதுடி.
புருஷனை எந்த பொம்பளையாவது பெத்தேன் பிறந்தேன். என்னப்பா நல்லா தெரியலையா? கபட்டுக்குள்ள வந்து உட்காரியா? ஏன்னா பறிச்ச புழு புழுன்னு எழுதுவேன்.
சாமியா
அடியாய் அடியாய், உங்க ரெண்டு பேர்த்தையும் நான் வச்சு காப்பாத்தி உடம்புல அந்த அளவுக்கு ஆண்டவன் தெம்ப கொடுத்துருக்கேன், தெம்ப கொடுத்துருக்கேன்.
நினைச்சு வந்தேன் சாமி ஐயா ராதா, நீ தான் என்னை கடைசி வரைக்கும் வச்சு காப்பாத்து.
நீங்க வாரி என் பழத்தை தெம்பு இருக்குடி.
ஐயோ
என்னடி?
அவளை போய் கண்டுபிடிக்க. ஐயோ
ஏ இது
கண்ட கனவெல்லாம்
ஏய்
ராதா
ஏன்
முன்னாடி கைய பிடிக்கும் போது விறகு கட்டி ஆச்சுச்சு என் ராதா. இப்ப லொலன்னு வச்சே அடியே, உறிஞ்சு உறிஞ்சி எடுத்துட்டியா அடி.
என்னடி? ஏய் உரிச்சு போடுவேன், ஞாபகம் வச்சுக்க.
தங்கச்சி
அம்மா
சூப்பு.
தங்கச்சி
அடி அத்தாடி இள மனசொன்னு ரெக்க கட்டி பறக்குது சரிதானா?
அடி அம்மாடி இனி அல வந்து அடிக்குது மனசுல அதுதானா? கிளி போகும் உயிர்
ஆடி
உறவாடு
கிளி போகும் ஆனந்தம்.
இவன் மேகம் ஆக யாரோ காரணம்.
அடி ஆத்தாடி
இள மனசொன்னு ரெக்க கட்டி பறக்குது சரிதானா?
அடி அம்மாடி தாகப்பட்ட நெஞ்சுக்குள்ள கட்ட சந்தோஷம்.
என்ன சொல்லு பெண்ணே, என்ன என்ன செய்ய உத்தேசம்?
வார்த்தை வந்து வாய் வரை வந்து வந்து போவதென்ன? கட்டு மரம் கால இங்கே கண்ணுக்கென்று ஆவதென்ன? கண்ணு குட்டி காலே நானே கண்ணு குட்டி ஆனேனே. தொட்டு தொட்டு சென்று பேச தூக்கங்கட்டு போனே. ஆடி பெண்பாடி ஆடி ஆத்தாடி ஈர மனசொன்று ரெக்க கட்டி பறக்குது. ஆடி அம்மாடி இனி அல வந்து அடிக்குது மனசில் அதுதானா?
உயிரோடு உறவாடு ஒரு கோடி ஆனந்தோ இது ஏதோ யாரோ காரணம். ஆ.
என்ன நடக்குதுங்க?
குழந்தை முண்டுதான்,
யாருக்கு குழந்தை முடியுது?
பிறைத்தனி முண்டாயிட்டேன்.
நீங்க பண் அண்ணே, நீங்க பண்ணுனதுல எனக்கு பாட்டே மறந்து போயிடுச்சு.
Oh my God, சூப்பு.
இதுதான் இதுக்கு பிறந்த, இது ரெண்டாவது இல்ல, மூத்த மையம் அந்த இருக்கேன்
அண்ணே, இவங்க யாரு? ஆத்தாடி.
நாத்தனா வணக்கம் நாத்தனா.
ஆஹ் பதினாறு பெற்று பெருவாடு வாழணும். மங்களகரமா நீங்க நினைச்சிருக்கணும்.
பொண்ணுக்கு எனக்கு.
ஒண்ணுக்கே இங்க நக்கி கிடக்கு. பதினாறு.
அண்ணே, இந்த பிள்ளை எதை பார்த்து நீங்க ஆசை வச்சீங்க?
அது
நாத்தனா எனக்கு எதுல குறைச்சலா இருக்கு?
எங்க அண்ணன் உங்களை ஏத்துனா தான் நீங்க எனக்கு நாத்துனா.
கால்ல குறைச்சலா, கையில குறைச்சலா, மண்டையில குறைச்சலா?
நீ எதுலையுமே குறைச்ச இல்லை. அழகி போட்டியில ஏழு விருது வாங்கினது ஒன்னே எட்டுத்தேன்.
அண்ணா, இவங்க மாசமா இருக்காங்களாம்ல.
அதுக்கு வெள்ளாட்டம் குட்டி பிறக்க போகுது.
யாரு
அதுக்காக தான் உங்கள்கிட்ட வந்தேன். நீங்க தான் எனக்கு முத முத போடணும்.
அதான் கண்ணன் கரேன்னு என்ன உருவம்னே தெரியாம புள்ள வரக்க.
அண்ணா?
அண்ணே ராதா அண்ணே, உங்களுக்கு குழந்தை பிறந்துச்சுட்டா நான் மதுரை மாட்டுத்தாவணியில இருந்து கிளுகிழு போயிட்டு வரேன்னே.
என்னடா கிளுகிழுப்பு வேணாம், கிணத்து வடியை வச்சு விடு, ரெண்டு போய் சேரட்டும்.
அந்த புள்ள பிறந்தவனே தாயோட முகத்தை பார்த்தா என்ன பாகுமோ தெரியல.
என்ன நாத்தனா நீங்க ஏன் இப்படி சொல்றீங்க?
இல்லைங்க ஆத்தாடி, உங்க அழகுல நாங்க என்ன போடுவீங்களா?
நாத்தனா நீங்க எனக்கு போடுவீங்களா?
என்னடா போட சொல்ற உலகத்துல?
வளகாப்புக்கு நீ தான் வந்து புளிச்சோறு கட்டி வரணும்னு, நீ பொங்கச்சோறு கட்டி வா.
நான் வளகாப்பா.
பொங்கச்சோறுக்கு மண்டை வெள்ளம் போடணும், புளிச்சோறுக்கு புளி ஊத்தி.
ஆ, நான் உங்க அவங்கள முன்னா பின்னா பார்த்தது இல்லையே.
நீ ஒன்னும் ஊத்த வேணாம், அவங்க ஊத்திக்கிறாங்க. தங்கச்சி பறைய வரட்டு, பொம்பளையாலாம் போயிடக்கூடாது, நாங்க அடுத்தடுத்து வருவோம்.
ஒரே விரட்டு
என்னத்தா
பறவைய விரட்டுமா?
என் அழகை பார்த்துட்டா அவங்க எங்கேயும் போக மாட்டாங்க.
ஆத்தாடி, அழகுல
அதுகளுக்கு இந்த மூணு நாளைக்கு பயந்து பயந்து எந்திரிக்குங்க நைட்டு.
ஒள்ளி
சூப்பு.
ஒள்ளி குச்சி உடம்பு காரி.
ஏய் ஆம்பளைன்றது அப்பப்ப போறேன்.
ஆத்தாடி, நான் இதுக்கு
அலலா
ஆலோலம் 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 ஆலோலமே
அலலோ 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 சோழலமே.
ஆலோலம். லா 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 லா.
ஆலோலம்
தாரகலா அழகான பச்சிகளா அண்ணங்களா.
பாதகத்தின் உள்பாடம் இல்லாம தலாணி ஒரே மாட்டிட்டு வந்திருக்கான்.
எப்படி அந்த சேலை கட்டுனாங்க உள்பாவடை இல்லாம?
அண்ணே எனக்கு ஒரு சந்தேகம்.
ஏத்தா என்னடா
சூப் அன்னைக்கு தொப்புலே காணோம்னே.
இவன் எதை கண்டுபிடிச்சிருக்கான் பாரு எக்ஸ்ரேல.
ஏண்டா குந்தாணி பேல, எதை பாத்திருக்க? சரியான களவாணி பையன் நீ, இவ்வளவு வச்சிருக்கேன்னு எனக்கு தெரியும்டா.
ஆலோலம் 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 ஆண்டவன் ஒரு செய்யும் ஆலோலம் ஆலோலம் ஆலோலம்.
அழகான பச்சுகளே ஆலோலம்.
என்ன அந்த பிள்ளைகிட்ட போய் நீங்க மோதுறியா? அண்ணா ரெண்டு பேர்த்தையும் வச்சுட்டு எப்படி சமாளிக்கிறியா?
நான் சமாளிக்கல, காலையில போகும்போது விட்டுட்டு போயிடுவேன்.
ம் என்னப்பா நாரதருக்கு வந்துருச்சு கோபம்.
தங்கச்சி வேலி வேலிமலை சார் சண்டைக்கு வந்துட்டாருமா.
அண்ணா இவ்வளவு நேரம் நான் மேல நின்னு பாக்குறேன்.
நான் கீழே நின்று பாக்குறேன்.
நீ ஒண்ணும் புடுங்க வேணாம், போய் முன்னாடி.
நான் விளக்க மாத்தி உன் முகரில் அடிக்கிறேன். நீ அதுக்கு போத்தா.
என்ன மச்சான்?
பயமா இருக்கு
ஐயோ பத்து பத்தா வருது உடம்பெல்லாம் அங்கிட்டு போயிரு.
அண்ணா.
சாமியார் வர்றாரு.
ம்.
தாத்தா அந்த சாமி அவுத்து போட்டு போயிடலாமடா. இருடா அத்தா. நாரதரா வள்ளியா? ஒரு திறமையான நாரதர் வர்றாரு. நீங்க யாரும் போயிடக்கூடாது, எல்லாரும் பாருங்க. சாமியார் வரக்கூடிய நேரம். சோ.